ஆஸ்திரேலியாவில் பத்து பேரை பலியெடுத்த பஸ் விபத்து. விலைவாசி உயர்வால் பிரித்தானிய இராணுவ வீரர்களுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. பிரித்தானியாவில் பதினாறு வயது சிறுவன் கத்தியால் குத்திக் கொலை. இதுவரை பதினோரு சிறுவர்கள் கைது. உக்ரைன் போர் ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா, தடுத்து நிறுத்தப்பட்ட தாக்குதல். பாகிஸ்தானில் ஏற்பட்ட கனமழையால் இதுவரை இருபத்தேழு பேர் பலி. ஆஸ்திரேலியாவில் பஸ் ஒன்று விபத்திற்குள்ளானதில் குறைந்தபட்சம் பத்து பேர் உயிரிழந்தவுடன் மேலும் இருபது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தின் வைன் கவுண்ட்ரி டிரைவ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. திருமண நிகழ்வொன்றில் பங்கு பெற்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தவர்கள் பயணம் செய்த பஸ்ஸே இவ்வாறு விபத்திற்குள்ளாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஐம்பத்தெட்டு வயதான பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்து ஏற்பட்ட சூழ்நிலை குறித்து விசாரணை நடத்துவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவில் விலைவாசி உயர்வு காரணமாக ராணுவ வீரர்கள் உணவு வங்கிகளை நாடும் பரிதாப நிலை ஏற்பட்டுள்ளது. பிரித்தானிய ராணுவ வீரர்கள் சிலர் தங்கள் உணவகத்தில் சலுகை விலையில் வழங்கப்படும் உணவுப் பொருட்களை கூட வாங்க முடியாத நிலையில் இருப்பதாகவும், சிலரோ போக்குவரத்து செலவுக்கு பணம் இல்லாதால் வீட்டுக்கு சென்று தங்கள் அன்புக்குரியவர்களை காண முடியாத நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. சொல்லப்போனால் லிங்கன்ஷயர் ராணுவ விமான தளத்திலே ஒரு உணவு வங்கி அமைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ராணுவ வீரர்கள் உயிர் பிழைப்பதற்காக தொண்டு நிறுவனங்களை நாடும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் பதினாறு வயது சிறுவன் கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் பதினோரு சிறுவர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். சனிக்கிழமை பிரித்தானியாவின் ஈஸ்ட் ஆஃப் ஃபீல்ட் அவென்யூவில் இரவு பதினோரு மணியளவில் கத்திக்குத்து சம்பவம் தொடர்பாக தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அவசர சேவைகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றதாக அவான் மற்றும் சோமசெட் போலீசார் தெரிவித்துள்ளனர். அங்கு கத்தியால் குத்தப்பட்ட பதினாறு வயது சிறுவனுக்கு மருத்துவ குழு முதலுதவி சிகிச்சைகள் வழங்கியும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பிரேத பரிசோதனை உரிய நேரத்தில் நடைபெறும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தலைமை இன்ஸ்பெக்டர் ரொனல்ட் லுங்கு பேசிய போது, இச்சம்பவம் நேற்றிரவு எப்படி எதற்காக நடந்தது என்பதை ஆராய்ந்து பாதிக்கப்பட்ட சிறுவனின் குடும்பத்திற்கு உரிய பதிலை வழங்குவதே விசாரணை அதிகாரிகளின் தற்போதைய முதன்மை குறிக்கோள் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிறுவன் கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் போலீசார் இதுவரை பதினொரு பேரை கைது செய்துள்ளனர்.
உக்ரைனின் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கை உக்ரைனின் கிழக்கு பகுதிகளில் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் கெர்சன் நகரில் உக்ரைனின் எஸ் யூ டுவெண்டி ஃபைவ் போர் ஜெட் விமானங்களை ரஷ்ய படைகள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜபோரிசியா பிராந்தியத்தில் உக்ரைனின் மூன்று தாக்குதலை ரஷ்ய படைகள் தடுத்து நிறுத்தியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. கஹோவ்கா அணை தகர்த்தப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை ஹெர்சன் நகரம் பெரும்பகுதி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை ஆறு அதிவேக ட்ரோன் படகுகளுடன் ரஷ்ய கடற்படை கப்பல்கள் மீது உக்ரைன் தோல்வியுற்ற தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் கனமழை மற்றும் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டு இதுவரை எட்டு குழந்தைகள் உட்பட இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் பெய்து வரும் கனமழை மற்றும் பலத்த காற்றில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. உயிரிழந்த இருபத்தி ஏழு பேரில் எட்டு பேர் குழந்தைகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமையன்று கைபர் பக்துன்வா மாகாணத்தின் நான்கு மாவட்டங்களில் புயல் பேரழிவை ஏற்படுத்தியது. நான்கு மாவட்டங்களில் அவசர நிலையை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். மேலும் இருநூறு கால்நடைகள் இறந்ததாக மாகாண பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் தைமூர் அலி கான் தெரிவித்தார். மழையில் பல வீடுகள் சேதமடைந்தன, மரங்கள் வேரோடு சாய்ந்தன, மின்கம்பங்கள் சாய்ந்தன. தற்போதைய சூழ்நிலையில் மீட்பு பணி மிகவும் கடினமாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.